தேமுதிக கட்சியின் தலைவரும் மறைந்த நடிகருமான விஜயகாந்த் பிறந்தநாள் இன்று. இதை முன்னிட்டு சென்னை தேமுதிக அலுவலகத்தில் பிறந்தநாள் கொண்டாட ஏற்பாடுகள் நடைபெற்றது. இந்த விழாவின் போது விஜயகாந்தின் முழு உருவ சிலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த விழாவில் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவருடைய மகன்கள் உட்பட தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியின் போது திடீரென விஜயகாந்தின் இளைய மகனான சண்முக பாண்டியன் திடீரென மயங்கி கீழே விழுந்தார். அங்கு கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்த காரணத்தால் அவர் மயங்கி விழுந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சண்முக பாண்டியனை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.